ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வேக வேகமாக தான் இருப்பேன். நீங்க பாவம் அண்ணா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுசரணையாளர்கள் வந்து கொண்டே இருக்கு.
ஏன்?
இப்ப பதினாலு பதினஞ்சு தாண்டி கொண்டிருக்கிற நேரம் எவ்வளவு ஏழுல இருந்து எட்டுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. செக்மெண்ட் எல்லாம் அதுலயும் சில சில செக்மெண்ட் எல்லாம் முறிகள் என்ன செய்கிறது?
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆனா பேசுவீங்க தான் இவரு என்னண்ணா கொண்டா கடவுளே.
ஆமாம் ஆமாம். என்ன நாங்கள் என்ன நாங்கள் மட்டும் நாங்கள் ஒன்றும் விடுறீங்களே? என்ன அந்த தகவலை சொல்றீங்களா?
ஆஹா
தகவல் நீ அவசரம் இல்லை தானே, எட்டு மணி பிறகு சொல்லலாம் தானே.
ஆ மற்றதுன்னா போகுமா போகுந்த இப்ப தமிழ்நாடு இசை நிகழ்ச்சி ஒன்று அடிக்கிறீங்க போல. என்ன உங்களோட Sooriyan ஸ்பான்சர் எடுத்துட்டீங்க வடி மாதிரி.
ஓ ஆமா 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 ஆமா, Sooriyan FM தான் அஃபீஷியல் மீடியா பார்ட்னர்.
நிறைய பேர் லைஃப்ல நின்றவங்கள வந்து கேள்விப்பட்டாங்க. எங்களுதான் எங்களுதான் எங்களுதாங்க என்ன விருதுகளையும் எடுத்து போட்டு முதல் தர வானொலியா மக்கள் அதிகமாக ரேட்டிங்லையும் போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
சரி, எப்படியோ இப்படிதான்.
எழுபது ஒன்பதுக்கு மேல போகுது போல. என்ன அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா வெளியே?
ம் அதான் நான்
நீங்க அமைதியா தான் இருந்து சாதிச்சு கொண்டு இருக்கிறீங்க. என்ன எல்லாரும்
அதான் உண்மையிலேயே சாதனையாளர்கள் வந்து அமைதியாக தான் இருப்பார்கள்.
அமைதியா தான், அலப்பறைகள் இல்லாம ஆர்ப்பாட்டம் இல்லாமல் என்ன என்ன
ம் Sooriyan வானொலி எப்பயுமே மக்கள் மத்தியில் மிகவும் அபிமானத்தை பெற்ற வானொலி சாதிக்கிறது.
சரி அண்ணா, அதை விடுங்க, நான் கதைச்சு வேலை இல்லை.
ம் சரி சொல்லுங்க.
அப்புறமா என்னண்ணா மே ஆறுல எலெக்ஷன் நடக்க போதாமன்னு அறிவிச்சிட்டாங்க. நேற்று நிறைய பேர் இதெல்லாம் நிராகரிச்சிருக்கிறாங்க.
ஓம் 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 ஓம்.
என்னண்ணா வேட்பு மனுக்கள் நேரம் தாமதமாகி போனது, கோடு வெள்ளை கோடு, கொரத்த கருத்த கோடு, சிவத்த கோடு, பேர் பட்டியல் ஐசி இல்லை, அப்படி இப்படின்னு சின்ன சின்ன இப்போ நிராகரிக்கணும் கூட நிராகரிச்சு விட்ருவாங்களே.
ஓ நீ சின்ன சின்ன பிள்ளைகள் பிள்ளைகளை விட்டா நேரத்துக்கு போவாங்க. ஆ
என்னண்ணா
பிள்ளைகளை விட்டாதான் நிராகரிக்க முடியும். அப்படிதான் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியினுடைய வேட்பு மனுக்கள் எப்படி?
அது ஒண்ணுமே அடிப்படையிலேயே கதை அப்படித்தான் விளங்குது போல.
அதான் நிராகரிக்கப்பட இல்லையா? ஆ சரி, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
யாழ்ப்பாணத்துல எல்லாம் நிறைய இடங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு எல்லாம் நிராகரிச்சிருக்கிறாங்கன்னா சரி ஒன்றுண்டா படிப்போம்.
ம் ம்
மே ஆறில் வாக்கெடுப்பு, வேட்புமனு தாக்கல்கள் நிறைவு, ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள் களத்தில். ஆயிரக்கணக்கானவர்கள் சொல்லும் பொழுதுன்னா முன்னூற்றி முப்பத்தாறு உள்ளூராட்சி சபைகளில் எண்ணாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தொரு ஆசனங்கள். என்ன எட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தொரு ஆசனங்களுக்கு எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் குதிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அறுபது வீதமானோர் தேர்தல் வட்டாரங்களில் இருந்தும் நாற்பது வீதமானோர் விகிதாசார அடிப்படையிலும் தெரிவு செய்யப்படுவாங்கன்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கு. இப்ப மே ஆறுல எலெக்ஷன் நடக்க போகுது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல். என்னன்னா உம் மற்றது இந்த தேசபந்து தென்னக்கோன் இருக்கிறார் தானே, அவர் புனைய நிராகரிச்சிருக்கிறாங்கண்ணா.
ம் ஓமோம்.
அவரை புனை கோரிக்கை நிராகரிப்பு நடந்திருக்கு.
ஓ
ஏழு ஏழு சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்தில் சரணடைவர் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ஓ அது மட்டும் இல்லாமல் இவரை இவ்வளவு காலமாக பதுக்கி வச்சது யார்?
ஓ அவங்களே நீதிமன்றத்துக்கு முன்னே ஆயர்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க.
இவருக்கு துணையா நின்றது யார்? நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
அதை ஆஜர்படுத்த வேண்டும். என்னன்னா இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் இரண்டு வேட்பு மனுக்கள் நிராகரிப்பாம்.
ம் ம்
இன்று இறுதி வாக்கெடுப்பாம் அண்ணா. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாவது வாசிப்புக்கான வாக்கெடுப்பு இன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இடம்பெறுமாம் அண்ணா.
சரி சரி.
அதே போன்றுன்னா முக்கிய உள்ளூராட்சி மன்றங்களின் பல வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு.
ம்
போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க ராஜினாமா செய்திருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
என்ன காரணம் என்று தெரியல.
ம் ம்
அது ஒரு காரணத்துக்காக மேட்டா கொழும்புல அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்ட புகைப்படம் எல்லாம் வந்து கிடக்குது.
ம்
ரைட். உலகமண்டை வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்க ஏற்கனவே பார்த்தாச்சு.
ம்
அந்த வேட்பாளர்கள் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்திலேயாம். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் வந்து மே ஆறாம் தேதி ஆணைக்குழு அறிவித்த செய்தி. தங்கள் சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமாருக்கு அர்ஜுனா ஆதரவாம்.
ம் ம் ம்
ம் நிரா நிராகரிக்கப்பட்டதால கஜேந்திரகுமாருக்கு அர்ஜுனா ஆதரவாம்.
ஆஹா ஹா.
ஆ மற்றது அர்ஜுனா மீதான தடை பலர் மீதும் பாயலாமாம். ஸ்ரீதரன் எம்பி கண்டனம். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அர்ஜுனாவுக்கான தடை இந்த பாராளுமன்றத்தில் முதன் முதலில் வந்துள்ளமை ஆரோக்கியமான விடயமா என்று கேள்வி. ஆனா அர்ஜுனா எம்பியை பொறுத்தவரையில ஸ்ரீதரன் ரெண்டாவது கொஞ்சம் பிடிக்காத நிறைய இதுகள் எல்லாம் பார்த்துருக்குறோம் சோசியல் மீடியாவில்.
ம் ம்
அப்படி இருந்தும் அவர் கதைச்சிருக்கார் அர்ஜுனா அர்ஜுனா மீதான தடை பலர் மீதும் பாயலாம் என்று ஸ்ரீதரன் எம்பி.
ம் ம் ம்
மிருசுவில் படுகொலையாளி சுனில் ரத்நாயக்காவிற்கு பயணத்தடை என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அர்ஜுனா தொடர்பான முடிவை இன ரீதியாக பார்க்காதீர் என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா. அடுத்தது சந்திரகொண்டாவின் கொண்டானில் நான்கு கிராமங்களில் நடந்த கொடூரம், மீன்களை வெட்டுவதை போன்று குழந்தைகளை வெட்டி கொண்டனர் என்ற செய்தியும் வந்திருக்குன்னா. இலங்கையில் இருந்த சிஐஏயின் தளம் அம்பலப்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப். அடேங்கப்பா. ம் ரணில் மஹிந்தவை பின்பற்றும் அனுர அரசடி சில்வா எம்பி சொல்லுகிறார்.
ம் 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 ம்.
பட்ஜெட் மீது இன்று இறுதி வாக்கெடுப்பு என்ற செய்தியிலையும் வந்து கிடக்கிறது.
அதாவது ரணில் விக்ரமசிங்கனுடைய அந்த ஐஎம்எஃப் தீர்மானம் இருக்குதானே, அதை துளி அளவும் மாற்றலையாம் இவர், அதை அப்படியே பின்பற்றாராம்.
ஆ ஆ ஆ
அதை பாராட்டி ஐஎம்எஃப் குழுவினுடைய தலைவி கூட மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்களாம். தலைவர் தலைவருடைய மெசேஜ் எல்லாம் வந்திருந்ததாம்.
ஆ பாத்தீங்களா எப்படி என்ன?
ம் ஓ வாழ்த்திருந்தாங்களாம்.
ம்
சிறப்பானதாக நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டதாம். அதாவது ஐஎம்எஃப் அனைத்து விடயங்களையும்.
ம்
அப்ப இதே ஐஎம்எஃப் தானே முதல்ல விமர்சித்திருந்தார்கள். ஐஎம்எஃப் என்பது சரிவராது, எங்களோட நாட்டுக்கு தேவையில்லாதது, ஐஎம்எஃப் சொல்றதெல்லாம் செய்யப்படாது.
ம் ஓ ஓ ஓ ரெண்டு செய்தி என்னன்னா, யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் ஆகிறது, குண்டுகள் விழாத போதும் துண்டு விழும் தொகை உயர்வு என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ஸ்ரீநேசன் இவர் நல்லா இப்பதான் வேலை துறக்கிறார். இந்த சந்திரகொண்டானில் நான்கு கிராமங்கள் நடந்த கொடூரம், மீன்களை வெட்டுவதை போன்று குழந்தைகளை வெட்டி கொண்டு என்று அவர் அதுவும் அவர் தான் சொல்லியிருக்கிறார்.
ம்
தமிழ் கணேசன் உன்னண்டா இப்பதான் பேச முழிக்கிறாங்களே நம்முடைய அரசியல்வாதிகள்.
ம் ம்
ம் எல்லாம் காலத்துல கொடுமை. அப்ப நான் போட்டு வரேன்னா நேரம் போகுமா போய்கொண்டிருக்குன்னு நீங்க பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
சரி, நன்றி.
அப்ப திங்கட்கிழமை சந்திப்போம்.
ஓகே.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.